ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சும்மா கம கமன்னு அரைச்சி விட்ட இறால் குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளான ரெசிபியான டேஸ்ட் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். கொஞ்சம் காரசாரமாக எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், நாலு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, ரெண்டு ஸ்பூன் முழு மிளகு, மூணு கொத்து கருவேப்பிலை, கால் மூடி அளவுக்கு நறுக்குன தேங்காய். ஒருவேளை உங்களுக்கு குழம்பு கம்மியாக போதும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு தேங்காவை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இல்லை குழம்பு கொஞ்சம் அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா தேங்காவை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா இதோட அந்த மணம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ண அந்த மசாலாவை ஆற விட்டு மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். கொஞ்சமாக கடாயில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கலாம். அடுத்ததாக ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா மையாக அரைச்சிட்டு அதையும் இது கூட சேர்த்திட்டு கிளறிக்கலாம். கூடவே நாம் வறுத்து அரைச்ச அந்த மசாலாவையும் சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறி கிளறிக்கலாம். அடுத்ததாக காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள். நான் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்க்குறேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. ஏன்னா இதில் நம்ம மிளகும் ஆட் பண்ணியிருக்கிறனால காரம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்திட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறினதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். அடுத்ததாக நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து ஒரு ஆறுலேருந்து ஏழு தக்காளியை பேஸ்ட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி சேர்த்திட்டு கொதி வர ஆரம்பித்ததும் இதில் நம்ம பார்த்திங்கன்னா தண்ணி சேர்க்கணும். தண்ணி உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு திக்காக வேணும்னு பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணியை சேர்த்தி நல்லா கலந்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா உப்பு தேவையான அளவு அதையும் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். குழம்பு இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா நெல்லிக்காய் சைஸ் புளியை தண்ணியில் கரைச்சிட்டு அந்த புளி தண்ணியை இதில் சேர்த்திக்கலாம். இப்போது புளி சேர்த்திட்டு குழம்பு கொதிக்குது. இந்த சமயத்தில் நாம் எடுத்து வச்சிருக்கிற இறாலை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு இறாலை சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா தான் குழம்புடைய டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது இறால் எல்லாமே இதில் சேர்த்திட்டு ஒரே ஒரு கொதி விட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். குழம்பை இறக்கி வச்சுட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு, அதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்திட்டு கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு நறுக்குன மல்லித்தழையும் இதில் சேர்த்திட்டு அந்த தாளிப்பை அப்படியே எடுத்து குழம்பு குழம்புல கொட்டிடலாம். தாளிப்பை குழம்புல சேர்த்திட்டு ஒரு கிளறு கிளறணும் அப்படின்னா சூப்பரான இறால் மீன் குழம்பு, அரைச்சி விட்ட இறால் மீன் குழம்பு ரெடி. இதை சுட சுட சாதத்தோடு போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.